வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? சென்னையில் கொஞ்சம் வெயில் தாங்க. நம்ம காஞ்சிபுரத்தோட இங்கே கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. இப்போ நான் சும்மா அந்த வெளியே பால்கனியில் உட்காந்து பேசுகிறேங்க. ஓகேவா? ஒரு சின்ன இது ஒன்று படித்தேன், சரி உடனே நம்ம ஷேர் பண்ணிடலாமே அப்படின்னு. அதாவது விடை தெரியாத 6 கேள்விகள் அப்படின்னு போடுறாங்க. இந்த விடை தெரியாத 6 கேள்வினா இது ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு நடக்குது, ஏன் எப்படி நடக்குதுன்னு தெரியாது. ஆனால் இது விடையே தெரியாது இதுக்கெல்லாம். அதில் முதல் கேள்வி, கெட்ட பழக்கமே இல்லாதவங்க திடீர்னு மரணம் அடைவது ஏன்? ஒரு கெட்ட பழக்கம் கூட இருக்காது. அதாவது திடீர்னு ஒருத்தர் நியூஸ் வரோம், இவர் இறந்துட்டார் அப்படின்னு பார்த்தா சின்ன வயசாக இருக்கும். எப்படி இறந்தார் தெரிலங்க, ரோட்டில் போயிட்டே இருந்தார், திடீர்னு இறந்தார் அப்படின்னா சரி சன் ஸ்ட்ரோக்காக இருக்கும்னு நினைக்கலாம். இல்லை ஒரு ஹெவியாக பாடி பில்டர் மாதிரி செஞ்சார், எக்ஸசைஸ் பண்ணாருன்னா அது ஓவர் இதுவாக இருக்கும்னு சொல்லலாம். திடீர்னு ஒருத்தர் இறந்துட்டாங்க, எந்த வித கெட்ட பழக்கம், எங்கே அவருக்கு தண்ணி அடிப்பாங்களா? ஐயய்யா அந்த பழக்கமே கிடையாதுங்க. சரி சிகரெட்டு தம்மு கிம்மு அது கூட கிடையாது, வெத்தலை கூட போட மாட்டார், எந்த கெட்ட பழக்கம் இல்லை, எப்படி இறந்தான்னு தெரிலன்னா. அதாவது இதெல்லாம் இருக்கிறவங்க நல்லா இருக்காங்க. சில பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. அதில் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, அதில் வந்து உடம்புல ஏதோ குறைபாடு, அவர் அந்த தண்ணி அடிக்கிறதுனால இல்லை வேறு ஏதோ பண்ணல, அதில் அது ஈக்குவல் ஆகிட்டு தான் என்னென்னு தெரில. ஏன்னா அவங்க இவங்கள விட அவங்க கொஞ்சம் நாள் இருப்பாங்க, அதான் யோசிக்கிறேன். அதனால் கெட்ட பழக்கம் இல்லாத திடீர்னு இறந்துறது ஏன், இது ஒரு கேள்வி. யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதிகம் காயப்படுவது ஏன்? அதான் நம்ம பேசும்போது நம்ம யாரை பற்றியும் தப்பாக பேசக்கூடாது, நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்கணும், எல்லோரும் நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் தான் குழப்பங்களும் இதெல்லாம் வந்து அவங்க அதிகமாக காயப்படுவாங்க. யாருன்னா இவங்களை பற்றி மென்னுன்னு இருப்பாங்க, அவன் என்ன நல்ல மாதிரி வேஷம் போடுறான், அவனுக்கு வந்து என்ன இதில் பண்ணுறான்னு தெரியாது. யார் முன்னாடி நம்ம புண்படுத்தக்கூடாதுன்னு நினைப்போம், ஆனால் அதிகமாக காயப்படுறது நம்ம தான். அதாவது நான் அந்த நல்லவனாக இருக்கானே அவனுக்கு தான் அதிகமாக காயப்படுறது. அதே மாதிரி சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுங்க அதிகமாக இருப்பாங்க, அதிகமாக இருப்பாங்க. எல்லாரையும் இவர் நேசிப்பார். ஃப்ரெண்டு நிறைய இருக்கும், சொந்தக்காரர் நிறைய இருப்பாங்க. ஆனால் இவங்க இருக்கிறது என்னமோ தனிமையில் தான் இருப்பாங்க. எல்லா சொந்தக்காரனும் ஒரு விதத்தில் கண்டுக்காமல் இருப்பாங்க அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஏன்னா ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபோன் பேசுகிற உடனே அவன் சர்வீஸ் முடிஞ்சோன்னா அவன் ஃபோனோடு நிறுத்திப்பான். சொந்தக்காரன் தேவைப்படும் போது தான் வருவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்கள்கிட்ட வருவாங்க, ஏதோ ஒரு ஹெல்ப்புன்னு வருவாங்க. நீங்கள் இல்லைன்னா கைட்டு விட்டு போயிட்டே இருப்பான். அப்போ நீங்கள் தனிமைப்படுத்துவீங்க. அதான் சொல்கிறாங்க, உறவினர் நண்பர்கள் அதிகம் நேசிப்பவர் தனிமையில் வாடுவது ஏன் தெரியாது. அவருடைய இது வாழ்ந்தான் ஆகணும். ரொம்ப இளைய மனசு பிறருக்கு உதவுபவர் ஏமாற்றப்படுவது. ரொம்ப இளைய மனசு, அதாவது குழந்தை மனசுன்னு சொல்லுவாங்க.
உடனே ஹெல்ப் பண்ணுறது. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்களா, என்ன வேணும் சொல்லு, என்கிட்ட இல்லைனா கூட சரி நம்ம இன்னொருத்தர்கிட்ட வாங்கி கொடுப்போம், கொடுக்குறோம் பாரு, கொடுத்துட்டா அவர் வந்து நம்ம வேலை முடிஞ்சுட்டு அவர் பாட்டு போயிடுவார், இவர் மாட்டிப்பார். மெயினாக இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த பண்டில் சீட்டு கம்பெனியில் எல்லாம் போயிட்டு அவர் ஜாமீன் கையெழுத்து ஈஸியாக போடுவாங்க. அது மாதிரிலாம் போடக்கூடாது. எந்த வித கையெழுத்து யாருக்கும் போடாமல் இருந்தாலும் அதுவே நல்லது. அதில் நிறைய பேர் மாட்டி முழிக்கிறது. ஏன்னா அவங்கள விட்டுருவாங்க, சாட்சி சொல்லணும் தான் பிடிப்பாங்க. அது மாதிரி ரொம்ப இலகிய மனசாக இருந்ததுன்னா உங்களை வந்து நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது ஏன்னு தெரியல. வீண் செலவு செய்யாத சிலர் பொருளாதாரத்தில் நலிவது ஏன்? வீண் செலவு பண்ண மாட்டான், தேவையான அளவு செலவு பண்ணுவாங்க. அவனுக்கு செலவு மேலே செலவு வரும். திடீர்னு இப்போ என்னை எடுத்துக்கோங்களேன், வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, 20 நாள் மேலே ஆயிடுச்சு. அதில் கை வைக்க அது வந்து இந்த என்னது அதான் அது விலையே அப்போ 25,000 ஆச்சு. இப்போ அது ரிப்பேர் பண்ணணுன்னா 10 ரூபா கேட்குறான், 10,000 ரூபா வேணும்னா. அதனால் கொஞ்சம் பொறுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கோம். இதை மாதிரி நம்ம செலவு வந்து என்னான்னு கரெக்டாக பண்ணுறவங்க தான் பொருளாதாரத்தை சிக்கல் வரும். சிக்கல்னா என்ன, இதை மாதிரி திடீர்னு வந்துன்னா அட அதுக்கு கம்முன்னு இருக்கலாம் போலுது அப்படின்னு. அதில் ஒரு மெக்கானிக் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, இந்த வாஷிங் மிஷின் நான் எடுத்துக்கிறேன், கடையில் போனால் 1000 ரூபாய்க்கு மேலே தரமாட்டாங்க, அதான் ஏஎஃப்பி தரமாட்டாங்க, நான் உங்களுக்கு 1500 ரூபா தரேன்றாரு. சரின்ட்டு இவர் 1500 கொடுத்து அவருடைய திறமையில் அவர் ஏதோ ரிப்பேர் பண்ணி அதை என்ன விலைக்கு விற்பாரோ அது வேறு விஷயம். அதை மாதிரி சில இதில் மாட்டிக்கிறது ஏன்னு தெரியல. அதே மாதிரி ஆணவம் அலட்சியமாக இருக்காங்க ஒருத்தர், ரொம்ப திமிராக இருப்பாங்க. அதாவது ஏறி வந்த பாதையே தெரியாது, முன்ன எப்படி இருந்தோம், இவங்களால தான் நம்ம முன்னுக்கு வந்தோம் அப்படி இப்படின்னு சொல்லுவோம் ஆரம்பத்தில். ஐயோ சார் உங்களை விட்டு ஆள் இல்லை, நீங்கள் தான் என்னை ஏற்றி விட்டீங்க, உங்களால் தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொன்ன ஆள் இப்போது நான் நேரில் பார்த்தாலும் கண்டுக்க மாட்டாங்க, ஆணவத்தின் உச்சத்தில் இருப்பாங்க. அவங்களாம் நல்லா வசதியாக தான் இருப்பாங்க. நம்ம அவங்கள பார்த்து என்னடா நம்ம ஒன்றுமே நல்லதெல்லாம் பண்ணோம், நம்மளுக்கு இவ்வளோ சிக்கல் சோதனை வருது, இவன் ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அது ஏன்? இந்த 6 இது தாங்க ஒன்றும் புரியல. அதாவது இது வந்து விடை தெரியாத 6 கேள்விகள். இது மாதிரி இருந்ததுன்னா நம்ம நல்லவனாக இருந்தால் கூட நம்ம மனசு கொஞ்சம் தடுமாற தான் செய்யும். பார்த்துறீங்களா, ஏன்டா நம்மளும் இதை மாதிரி பண்ணா என்ன அப்படின்னு. அதாவது நல்லவன் போல் நடிப்பான், ஆனால் ஏமாற்றுவான். நம்ம வந்து நல்லவனாகவே இருப்போம், ஆனால் ஏமாந்து போவோம். இதுதான் விஷயம். ஓகேவா? இது ஏதோ நீ படிச்சுட்டேன், சரி நீ போடுவோமே அப்படின்னு. இந்த இடம் கிளைமேட் நல்லாயிருக்கு, கொஞ்சம் காற்று சில்லுன்னு வருதா, அதான் உக்காந்துட்டேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த அவுட்டோர் காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி இல்லை? மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.